இப்போ வந்து பார்ட் டூ, இது பகுதி ரெண்டு. இதில் வந்து கை என்னென்னு பின்னுறேன்னு காட்ட போகிறேன். ஜாக்கெட் பின்னுறது ஃபுல்லாக ஒரு வீடியோவில் போட்டுட்டேன், பகுதி ஒன்றில், முதலாவது வீடியோவில். இது ரெண்டாவது வீடியோ. கை இப்போ என்னென்னு பின்னுறேன்னு பார்ப்போம். ஆல்ரெடி ஒரு பக்கம் கை பின்னிட்டேன். இதே மாதிரி மற்ற பக்க கையும் பின்ன போகிறேன். வழமை மாதிரி முதல் பின்னின அதே நாலு தசம் அஞ்சு மில்லிமீட்டர் கம்பியால் தான் பின்ன போகிறேன். அதுக்கு இப்படி இதுக்குள்ளே கொடுத்து இப்போ வந்து இங்கே ஆல்ரெடி பச்சை பின்னி இருக்குது, பின்னிட்டேன். பின்னின நாடி அடுத்த வரி வந்து டார்க் பச்சையில் பின்னினேன். இது லைட் பச்சை. இது அதுக்குள்ளால அப்படி முதல் முடிச்சு போட்டுட்டு தொடங்கினா ஈஸி கலராகுது. அப்படி இதுக்குள்ளால கொடுத்து ஒன் செயின் பின்னிட்டு இந்த வரி ஃபுல்லாக ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸே பின்ன போகிறேன். அதாவது டோட்டலாக வந்து இந்த ரவுண்ட் வந்து இருபத்தி ஆறு ஹாஃப் டபுள் க்ரோஸே வரும். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, இப்படி இருபத்தாறு ஹாஃப் டபுள் க்ரோஸை பின்னிட்டு காட்டுறேன் சுத்த வர. இப்போ வந்து இருபத்தாறு ஹாஃப் டபுள் க்ரோஸை பின்னிட்டேன். முதலாவது முதலாவது செயினுக்குள்ளே கொடுத்து ஸ்லிப் not பண்ணிட்டு ஒன் செயின் பின்னி ரெண்டாவது ரெண்டாவது ரோவும் வந்து ரெண்டாவது ரவுண்டும் வந்து இருபத்தி ஆறு ஹாஃப் டபுள் க்ரோஸு பின்னோணும். எல்லாத்துக்கும் ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸே பின்னோணும். பின்னிட்டு காட்டுறேன். இப்போ ரெண்டாவது வரியும் பின்னிட்டேன். இருபத்தாறு ஹாஃப் டபுள் க்ரோஸே பின்னிட்டேன். வளமை மாதிரி முதலாவது செயினுக்குள்ளே கொண்டு வந்து முடிச்சிட்டு ஒன் செயின் பின்னி மூன்றாவது ரோ ரோபி மூன்றாவது வட்டம் பின்ன மூன்றாவது இது வந்து இப்போ குறைக்க போகிறேன். இஞ்சால ஒன்று குறைக்கணும், இங்கால ஒன்று குறைக்க போகிறேன், ரெண்டு பக்கமாக சமனா. அப்போ இதுக்குள்ளே இப்படி கொடுத்து எடுத்து ஹாஃப் டபுள் crochet இப்படி வச்சுக்கொண்டு என்ன முறுக்கா இதுக்குள்ளே கொடுத்தெடுத்து வச்சு அப்படியே ஒண்டா பின்னி எடுக்கணும். அதாவது ரெண்டு ஹாஃப் டபுள் crochet உண்டாக்குறேன். அதே மாதிரி முடிக்கையும் இதே மாதிரி செய்ய போகிறேன். இப்படி தாண்டிட்டு மிச்சம் எல்லாத்துக்குள்ளேயும் ஒன் ஹாஃப் டபுள் crochet பின்னணும். இதில் எப்படி செய்தோன்னா அதே மாதிரி முடிகிற இடத்துலையும் ஸ்லிப் ஸ்டிச் போடுறதுக்கு, ஸ்லிப் நோட் போடுறதுக்கு முன்னம் குறைக்கணும், டிக்ரே டிக்ரீஸ் பண்ணுறது. ஓகே, அப்போ பதினெட்டு ஹாஃப் டபுள் crochet பின்னவும். சாரி, பதினெட்டில் இருபத்தொரு ஹாஃப் டபுள் crochet கிட்ட பின்னிட்டேன். இப்போ கடைசி ரெண்டையும் சேர்த்து ஒரு ஹாஃப் டபுள் crochet பின்ன போகிறேன். சாரி, இப்படி பின்னிட்டேன். முதலாவது செயினுக்குள்ளே கொண்டு வந்து முடிக்கிறது. இப்போ நாலாவது வந்து ஒன் செயின் பின்னி எல்லாத்துக்கும் ஒன் ஹாஃப் டபுள் crochet பின்ன பின்னுறது. ஆக இருபத்தி நாலு ஹாஃப் டபுள் crochet கிட்ட வரும். இப்போ எல்லாத்தையும் ஒன் ஹாஃப் டபுள் crochet பின்னிட்டு காட்டுறேன். நாலாவது ரவுண்ட். இப்போ வந்து நாலாவது பின்னியாச்சு. அஞ்சாவது வந்து ஒன் செயின் பின்னி வளம என குறைக்க போகிறேன். ரெண்டு ஹாஃப் டபுள் crochet ஒண்டா பின்ன போகிறேன். அதே மாதிரி இஞ்சால் பக்கம் முடி முடிகிற இடத்துலையும் ரெண்டு ஹாஃப் டபுள் crochet ஒண்டா சேர்த்து பின்ன போகிறேன். இவ்வளோ பின்னிட்டு காட்டுறேன். மிச்சம் எல்லாம் ஒன் ஹாஃப் டபுள் crochet. இப்போ வந்து கடைசி ரெண்டையும் அஞ்சாவது வரியின் கடைசி ரெண்டையும் சேர்த்து பின்று பின்னிட்டு முதலாவது இப்போ கலர் மாற்ற போகிறேன். அப்போ அப்படியே வச்சுக்கொண்டு இது ஒன் செயின் பின்ன போகிறேன்.
கலம கலராமல் இருக்க ரெண்டு நூலையும் சேர்த்து கட்டி போட்டு இதில் கொஞ்சத்தை விட்டு வெட்டிட்டு பின்னேக்கி இந்த நூலை சேர்த்து வச்சு பின்னிட்டாண்டா வெளியில் தெரியாது. ஒன் செயின் அதுக்கு ஆறாவது வரி வந்து எல்லாத்துக்கும் ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸு பின்னுறது. சுத்த வர ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸு பின்னிட்டு காட்டுறேன். இப்போ வந்து ஆறாவது வரி பின்னிட்டேன். வழக்கம் போல் சாரி முதலாவது முதலாவது செயினுக்குள்ளே கொடுத்துதானே ஒன் செயின் பின்னி இதே மாதிரி இன்னும் ஒன்பது ஒன்பது வரி பின்னோணும். இதே மாதிரி எல்லாத்துக்கும் one half half double crochet one chain பின்னி ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸு பின்னோணும். எல்லாத்துக்கும் ஒன்பது வரி பின்னோணும். டோட்டலாக வந்து இது பதினஞ்சு வரி. இங்கேருந்து எண்ணினீங்கண்டா பதினஞ்சு வரி வரும். இதில் ஆறாவது வரியிலேருந்து இன்னும் ஒன்பது ஹாஃப் ஒன்பது ரோ பின்னோணும். இப்போ ஃபுல்லாக பின்னிட்டு காட்டுறேன். நான் இப்போ ஐவஞ்சு அஞ்சு வரி ஓ அஞ்சு வரிக்கு ஒரு கலர் மாற்றி மாற்றி பின்னின நாடி அதே மாதிரி அஞ்சு வரிக்கு இந்த பச்சை அஞ்சு வரி மற்ற பச்சையாண்டு பின்ன போகிறேன். ஓகே, ஃபுல்லாக பின்னிட்டு காட்டுறேன். இப்போ பதினஞ்சு வரியும் பின்னி முடிச்சாச்சு. கொஞ்சம் நூலை விட்டு அப்படி இதுக்குள்ளார எடுத்து டைட் பண்ணி விட்டால் கலராது. மிச்ச நூலை கொண்டு வந்து ஒட்ட வெட்டக்கூடாது. ஒட்ட வெட்டினா கலண்டு போடும். மிச்ச நூலை ஊசியால் அல்லது உங்களோட இது கம்பியாலேயே இப்படி இதுக்குள்ளால உள்ளுக்கு மறைச்சி செறிய விடலாம். பார்த்தீங்கன்னா கை பின்னியாச்சு. சாரி, கை பின்னியாச்சு. இப்போ மேலுக்கு வந்து தொப்பி பின்ன போகிறேன். இப்படி இதோட சேர்ந்து வர்ற மாதிரி தொப்பி பின்ன போகிறேன். என்னென்னு பின்னுறேன்னு பார்ப்போம். இப்போ வந்து தொப்பி பின்னுறதுக்கு ஒன்று ரெண்டு மூன்று நாலு நாலு செயின் விட்டு ஒன்று ரெண்டு சாரி ஒன்று ரெண்டு மூன்று நாலு விட்டு அஞ்சாவதுக்குள்ளே அஞ்சாவதுக்கு ஒன் செயின் பின்னி பக்கத்து இதுக்குள்ளே ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸு பின்ன போகிறோம். இப்போ வந்து இது சுத்த வர அப்படியே கழுத்து பக்கம் ஃபுல்லாக அப்படியே ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸை பின்னி கொண்டு வந்து அங்கால் பக்கம் அப்படி நாலு செயின் விட்டோமோ அது மாதிரி ஒன் ஒன்று ரெண்டு மூன்று நாலு விட்டு இதுக்குள்ளே கொண்டு வந்து முடிக்கணும். அங்கால் பக்கம் எப்படி ஸ்டார்ட் பண்ணினோமோ எத்தனை செயின் விட்டு தொ தொடங்கினோம் அதே மாதிரி இங்காலையும் விடணும். நாங்கள் இங்கே அஞ்சாவதுக்கு ஸ்டார்ட் பண்ணினோம், அதே மாதிரி நீங்கள் அஞ்சாவதுக்கு கொண்டு வந்து இங்கே முடிக்கணும். இப்போ எல்லாத்துக்கும் இப்படி சுத்த வர ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸு பின்னிட்டு காட்டுறேன். இப்போ வந்து நாற்பத்தஞ்சு ஹாஃப் டபுள் க்ரோஸை பின்னிருக்கேன். சரியாக இங்கால நாலு இங்கால நாலு வந்திருக்கு. இப்போ ஒன் செயின் பின்னி திருப்பிட்டு ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸு எல்லாத்துக்கும் பின்னணும். ஒவ்வொரு தடவையும் ஒன் செயின் பின்னி எல்லாத்துக்கும் ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸை பின்னணும். இப்போ வந்து நான் டோட்டலாக வந்து டோட்டலாக வந்து பத்தொம்பது பத்தொம்பது வரி பின்ன போகிறேன். இங்கேருந்து இது ஒன்று இப்படி பத்தொம்பது வரி இப்படி நீட்டுக்கு பின்ன போகிறேன். பின்னிட்டு காட்டுறேன். இப்போ வந்து உங்களுக்கு தொப்பி பின்ன பிடிக்கலையேன்னு சொன்னால் இப்போ ஒன்று அஞ்சு ஆறு ஏழு எட்டு வரி பின்னி போட்டு இப்போ இதில் வந்து ரெண்டு நாலு ஒம்பது வரி பின்னி இருக்கிறேன். ஒம்பது வரி இப்படி பின்னி போட்டு விட்டுட்டு நீங்கள் இதை வந்து ஒரு கொலர் மாதிரி பின்னிலும் பின்னலாம். பார்த்திங்கன்னா இப்போ கொலர் மாதிரி இருக்கும். தொப்பி பிடிக்காட்டி நீங்கள் உங்களுக்கு எத்தனை வரி வேணுமோ அத்தனை வரியோடு அப்படியே நிப்பாட்டலாம். நிப்பாட்டினா கொலர் மாதிரி இருக்கும். நான் இப்போ ஒம்பது வரி பின்னிட்டேன். இன்னும் பத்து வரி பின்னோணும். பின்னிட்டு காட்டுறேன். வந்து பத்தொம்பது வரி பின்னி முடிச்சிட்டேன். இப்போ இதை வந்து பின்னி முடிச்சோன்னா இப்படி இருக்கும். நேராக இது இப்போ நேராகவே இருக்கணும். ரெண்டு பக்கம் நேராக பத்தொம்பது வரி பின்னிட்டேன். அஞ்சு பத்து பதினஞ்சு, இதில் நாலு வரி இருக்குது. இப்போ என்ன செய்ய போகிறேன்னா இது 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 வந்து வெளிப்பக்கம். இப்போ உள்பக்கத்துக்கு இப்படி எடுத்து, இது வந்து வெளிப்பக்கம், இது தொப்பின்ற உள்பக்கம், இது வெளிப்பக்கம், இது தொப்பின்ற உள்பக்கம். அப்போ என்ன செய்யணும்னா இப்படி மடித்து உள்பக்கத்துக்கு நாங்கள் இப்போ தைக்கிறது பின்னுறது உள்பக்கத்துக்கு போகணும். இப்போ நீங்கள் வந்து நூலை வெட்டி போட்டு ஊசியில் கோத்தும் தைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த கம்பியாலேயே உங்களுக்கு எது ஈஸியோ அப்படி செய்யலாம். இப்போ வந்து சரி நேர அந்த பக்கத்துக்கு இந்த பக்கத்து மூலையிலேருந்து அஞ்சாறு பக்க மூலைக்கு அப்படி கொடுத்து எடுக்கப்போம். எடுத்துட்டு இப்போ இந்த பக்க சைட்டையும் இந்த பக்க சைட்டுக்கையும் கொடுத்து இப்படி எடுத்து இதாண்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தானையும் சரி நேராக கொழுகி கொண்டு வரணும். இந்த பக்கத்தையும் கொடுத்து இப்படி பின்னணும். இப்படி இந்த செயினுண்ட உள்பக்கத்து செயினுக்குள்ளே கொடுத்து ரெண்டு பக்கத்துண்ட உள்பக்க செயினுக்கெல்லாம் கொடுக்குறேன். இப்போ உங்களுக்கு இது கஷ்டமாக இருக்குது, இப்படி உள்பக்க செயினுக்குள்ளே எடுக்க இப்போ கஷ்டமாக இருக்குன்னா வேணுமென்னா நீங்கள் இப்படி டிரெக்டாக ரெண்டு செயினுக்கே அங்கால் பக்கம் ரெண்டு செயினுக்கையும் கொடுத்தும் பின்னில் பின்னலாம். அது வித்தியாசமாக வரும். இப்படி பின்ன ஒரு வித்தியாசமாக வரும். உங்களுக்கு எது ஈஸியோ அதை மாதிரி கொடுத்து பின்னலாம். அப்படி கொடுத்து இப்படி எடுக்கணும்.
அதாவது ஸ்லிப் ஸ்டிச் கொடுக்கு கொடுக்குறேன். நீங்கள் வேணுமென்னா இப்படி கொடுத்து இப்படி எடுத்து இப்படியும் பின்னலாம். இது கொஞ்சம் தடிப்பாக இருக்கும். பின்னி காட்டுறேன் பாருங்க. இப்படி டைட்டாகவே ரெண்டையும் சேர்த்து கொடுத்து இப்படியும் பின்னலாம். இது மேல் பக்கத்துக்கு தடிப்பாக வரும். நான் இப்படி பின்னுறேன், உங்களுக்கு எப்படி வருதோ அப்படி பின்னில் பின்னலாம். இப்போ நான் உள்பக்கம் ரெண்டு பக்கத்துக்கு உள்பக்கமாக கொடுத்து ஸ்லிப் ஸ்டிச் போடுறேன். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு செயின் இருக்குது. அதில் இந்த பக்கத்துக்கும் அதே மாதிரி அடுத்த பக்கத்துண்ட ரெண்டுக்கு நடுவால் கொடுத்து இப்படி எடுத்து இதுக்கால இப்படி இதே முறையில் இப்படியே ஃபுல்லாக பின்னிட்டு காட்டணும். இப்போ பின்னி முடிச்சாச்சு. சொட்டு நூலை அப்படி பிடிச்சி வச்சுக்கொண்டு வெட்டிட்டு இதுக்குள்ளால் கொடுத்து இழுத்திங்கன்னா டைட் ஆகிடும், கலராது. இப்போ மிச்ச நூலை வந்து நீங்கள் ஒட்ட வெட்டி போடக்கூடாது. எப்போவுமே நூலுகளை பின்னுற நூலுகளை நாங்கள் ஒட்ட வெட்டக்கூடாது. நீங்கள் ஊசியாலேயோ இல்லை பின்னின அதே கம்பியால் இப்படி இடைக்குள்ளே எங்கேயாவது இழுத்து விட்டீங்கன்னா கொஞ்சத்துக்கு இழுத்து போட்டு மிச்சத்தை வெட்டி விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டையும் ஜாயின் பண்ணினது இப்படி இருக்குது. இப்போ இதை இந்த பக்கத்துக்கு எடுத்தோம்னா இப்படி இருக்கு. கேப்ஸ் பின்னியாச்சு. குட்டி தொப்பி. இதே நான் நிறைய விதமாக எல்லாம் பின்னலாம். இந்த கைக்கு வந்து அந்த பேண்ட் மாதிரி நல்லா சுருக்கமாக அந்த சுருக்கம் வச்சு பின்னலாம். நிறைய இதுக்கு வித்தியாசம் வித்தியாசமாக பின்னலாம். நீங்கள் உங்களோட ஐடியா கேட்ட மாதிரி நிறைய விதமாக பின்னலாம். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் பின்னி பாருங்க. நான் இதே வீடியோ வந்து யூடியூப்லேயும் போட்டிருக்கேன். மகா கதிரண்ட யூடியூப்பில் இருக்குது இதே வீடியோ. பின்னுக்கு வேணுமெண்டா ஃபோட்டோ போடுறேன். இந்த யூடியூப்புன்ற ஃபோட்டோ நீங்கள் போய் தேடி பார்க்கலாம். வேறு வேறு வீடியோக்களும் இருக்குது. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. பாய் பாய்.
பட்டன் தைக்கல, எனக்கு இதே கலரில் பட்டன் கிடைக்கல. பட்டன் கிடைச்சோன்னே தைச்சி.